ஓம் கணபதியே நமோ நம. முருகா நீயே துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேசன் முகனே சதாசிவனே, என் வாக்கிலும் நினைவிலும் நீ ஒன்று காக்க. இன்று சோமஸ்கந்த மூர்த்தி சிலையின் வடிவமைப்பு பற்றி பார்க்க போறோம். சோமஸ்கந்த மூர்த்தியின் வடிவமைப்பை குறித்து பல வர்ணனைகள் உள்ளன. சிவன் பார்வதியின் மைந்தனான முருகன் ஒரு குழந்தை வடிவில் அவர்களுக்கு நடுவில் அமர்ந்த நிலையில் இருக்கும் சிலை அமைப்பு ஒரு குடும்பத்திற்கு குழந்தை அவசியம் என்பதை விளக்கும் தத்துவத்தில் அமைந்துள்ளது. மகிழ்ச்சிகரமான குடும்பத்திற்கு குழந்தை ஒன்று தேவை என்பது புறநானூறு மற்றும் திருக்குறள் போன்ற நூல்களில் கூறப்பட்டுள்ளது. சமஸ்கிருத நூலான அவந்தி சுந்தரி கதாசாரா என்பதிலும் அந்த கருத்து வெளியிடப்பட்டு உள்ளது. பல்லவ மன்னன் ராஜசிம்மனின் மனைவியானவள் ஒரு முறை சோமஸ்கந்தனின் சித்திரத்தை கண்டபோது கந்தனைப் போலவே ஒரு அழகான குழந்தை தனக்கு பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாளாம். இன்னொரு கருத்தின்படி அந்த வடிவமைப்பு சத், சித் மற்றும் ஆனந்தம் என்ற மூன்று சிலை சத், சித் மற்றும் ஆனந்தம் என்ற மூன்று நிலைகளை குறிப்பதாகவும், சிவன், பார்வதி மற்றும் முருகன் என்ற மூவரும் இச்சா சக்தி, கிரியா சக்தி மற்றும் ஞான சக்திகளை வெளிப்படுத்தும் தோற்றங்களை தருவதாகவும் கூறுகின்றன. குழந்தை முருகனை மடியில் வைத்து கொண்டபடி தோற்றம் தரும் சிவன், பார்வதி என்பவர்கள் இந்த உலகின் பெற்றோர்களை எடுத்து காட்டுவதாக உள்ளன. குமார சம்பவம் என்ற அற்புதமான காவியத்தை இயற்றிய காளிதாசன் உலகத்திற்கே பெற்றோர்களைப் போல இருக்கும் வகையில் அந்த தோற்றத்தை தருகிறார்கள் என எழுதியுள்ளார். குமரகுருபரர் தன்னுடைய நூலான பிறப்பாந்திரட்டு என்பதில் இந்த மூன்று உருவங்கள் சத்வ, தமஸ் மற்றும் ராஜஸ் என்ற மூணு குணங்களையும் குறிப்பிடுவதாக எழுதியுள்ளார். ஆகவே சோமஸ்கந்தனின் சிலை அமைப்பு சிவன் பார்வதியின் அம்சமாக உள்ள முருகனின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் வகையில் அமைந்துள்ளது. சோமஸ்கந்த சிலை வடிவமைப்பின் தத்துவங்கள். இதுவரை கிடைத்துள்ள அனைத்து கற்சிற்பங்களும் சோமஸ்கந்தன் தன் கையில் மலர் கொத்துகளை வைத்து கொண்டு இருக்கும் வகையிலான ஒரே ஒரு தோற்றத்தில் தான் உள்ளன. ராஜசிம்மன் காலத்திய சிற்பங்களில் முருகனின் தலையில் முண்டாசு கட்டி உள்ளது போலவும் அதன் மீது ஏதோ ஒரு கிரீடம் வைக்கப்பட்டு உள்ளது போலவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதில் கரா மற்றும் மகர குண்டலங்களை காதில் போட்டுக்கொண்டு உள்ளதும் தெரிகின்றது. மாமல்ல கோவில் சிற்பங்களில் அவர் அமர்ந்து கொண்டிருக்கும் நிலையிலான வடிவங்களே செதுக்கப்பட்டு உள்ளன. அவருடைய உடல் அமைப்பும் முகமும் தெளிவாக உள்ள குழந்தையின் வடிவமைப்பையே காட்டுகின்றது. நெற்றியில் உள்ள அணிகலன்கள் பளிரென தெரியும் வகையில் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. கரண்ட மகுடம் எனும் தலைமுடி நன்கு பின்னப்பட்டு உள்ளது. சலுவான குப்பம் குகை கோவில் உள்ள சண்முகரின் இரண்டு கைகளும் தோள்பட்டை வரை உயர்ந்து உள்ளது. ஆனால் அவருடைய கைகளில் என்ன வைத்து கொண்டு உள்ளார் என்பது தெரியவில்லை. காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் ஆலயத்தில் சோமஸ்கந்தனை போன்ற வடிவமைப்பில் சில பகுதிகளில் காணப்படுகின்றது. அறை எண் 41 உள்ள வரைபடம் அற்புதமாக உள்ளது. அங்குள்ள குழந்தை வடிவிலான குமரனின் வடிவம் களங்கம் இல்லாத முகத்தை காட்டுகின்றது. சின்ன சின்ன தலைமுடிகள் அவர் தலையில் காணப்படுகின்றன. தாயின் மடியில் அமர்ந்தபடி ஆனந்தமாக அவர் தன்னுடைய தந்தையை பார்த்தபடி அமர்ந்து கொண்டிருக்கிறார். சோழர்கள் காலம் அதில் எப்படின்னு பார்க்கலாமா? சோழர்கள் காலத்தை சேர்ந்த பித்தளை உலோகங்களில் செய்யப்பட்டுள்ள சோமஸ்கந்தனின் வடிவமைப்புகள் அவை எந்த அளவு கலை நுணுக்கமாக செய்யப்பட்டுள்ளது என்பதற்கு எடுத்துக்காட்டாக உள்ளன. அவற்றில் உள்ள வடிவமைப்புகள் ஸ்கந்தனை நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் மற்றும் நடமாடும் நிலையிலும் காட்டுகின்றன. சோழர்கள் காலத்து ஆலயங்களில் மிக சிறப்பானது பல்லவ நதீஸ்வரத்தில் உள்ள பல்லவ நதீஸ்வர சுவாமி ஆகும். அந்த பெயரே அது பல்லவ மன்னர்களின் காலத்து சிலை என்பதை காட்டுகின்றது. பல்லவன் காலம் முதல் சோழர்கள் காலம் வரை பித்தளை உலோகத்தினால் செய்யப்பட்டு உள்ள வடிவமைப்புகள் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சோழர்களின் கலை வண்ணத்தில் உள்ளது. அவைகளில் சிவன் மற்றும் பார்வதிக்கு இடையே அமைந்துள்ள முருகன் ஏதோ யோசனையில் ஆழ்ந்தபடி தன்னை மறந்த நிலையில் காணப்படுகிறார். அது பல்லவ காலத்து சிலை வடிவமைப்புடன் ஒத்து உள்ளது. ஸ்கந்தனின் காதுகளை பத்திர குண்டலங்கள் அலங்கரிக்கின்றன. நெற்றியில் உள்ள அணிகலன்கள் ஒவ்வொருவருடைய கவனத்தையும் இழுக்கும் வகையில் அமைந்துள்ளன. வலது கையில் தாமரை பூவை வைத்திருக்க இடது கை வரத முத்திரை தோற்றத்தை தந்தபடி உள்ளது. கழுத்தில் காணப்படும் அணிகலன்கள் அற்புதமான வடிவமைப்புடன் துல்லியமான கலை நுணுக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. கண்கள் மேல் நோக்கி பார்த்த வண்ணம் இருக்க கொய்யுரைகள், தண்டைகள், கொலுசு அதாவது கொலுசு மற்றும் கணுக்காலில் உள்ள அணிகலன்கள் கலைநயம் மிகுந்து கம்பீரமாக காட்சி தரும் வகையில் வடிவமைக்கப்பட்டு உள்ளன.
950ஆம் நூற்றாண்டை சார்ந்த திருத்துறைப்பூண்டியில் உள்ள வர்த்தமானேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சோமஸ்கந்தர் சிலையில் உள்ள ஸ்கந்தன் தனது வலது காலை மடக்கி வைத்துக் கொண்டபடி காட்சி தருகிறார். சன்னவீராவையும் ஒருவித அணிகலன், அதாவது பூ மாலையையும் கழுத்தில் அணிந்து கொண்டு ஒரு கையால் கடகமுத்திரை சின்னத்தையும் மறு கையால் வரத முத்திரை சின்னத்தையும் காட்டியவாறு உள்ளார். சிவபுராணத்தில் காணப்படும் சோமஸ்கந்தன் 10ஆம் நூற்றாண்டில் மத்திய பகுதியைச் சேர்ந்தவர். அதில் உள்ள ஸ்கந்தன் உண்மையிலேயே வைரம் போன்று ஜொலித்தவாறு அற்புதமாக காட்சி தருகிறார். அதில் உள்ள வடிவமைப்பு மிகவும் நுண்ணியமாக செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அங்கத்திலும் நேர்த்தியான கலைநயம் வெளிப்படுகின்றது. மொத்தத்தில் நடனமாடும் வடிவில் அமைந்து உள்ள மூர்த்தியின் வடிவம் சொல்ல முடியாத அளவு அழகு சொட்டும் அதி அற்புதமான வடிவமைப்பில் செய்யப்பட்டுள்ளது. திருவேலங்காட்டில் உள்ள ஸ்வேதாநாரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சோமஸ்கந்த சிலையில் உள்ள ஸ்கந்தனின் வடிவம் மிகவும் வசீகரமாக உள்ளது. நின்ற நிலையில் படைக்கப்பட்டுள்ள அவர் தலையில் காணப்படும் கரண்ட மகுடமும் கிங்கிணிகள் அடங்கிய ஒட்டியானமும் நவநாகரிகமான தோற்றத்தில் மனதை அள்ளும் விதத்தில் செய்யப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் நீடூரில் உள்ள சோமஸ்கந்த சிலை 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. குழந்தை முருகனின் அழகு அதில் விவரிக்கவே முடியாத அளவு கலைநயத்துடனும் கம்பீரமான தோற்றத்துடனும் அமைக்கப்பட்டு இருக்க கரண்ட மகுடம், காதணிகள், நெக்லஸ், சன்னவீரா ஒட்டியானத்திலிருந்து இருபுறமும் தொங்கும் குஞ்சலங்கள், பாதசரஸ் போன்ற அணிகலன்கள் அதன் அழகிற்கே இன்னும் அழகு சேர்க்கும் விதத்தில் அமைந்துள்ளது. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வட்டிக்குவாரன் கோவிலில் உள்ள சோமஸ்கந்தர் தனது வலது காலை தூக்கி வைத்தபடியும் இடது காலை நீட்டி வைத்துக் கொண்டும் நடமாடும் நிலையில் காணப்படுகிறார். வலது கையில் மலர் இருக்க கேச மகுட அமைப்பில் தலைமுடி காணப்படுகிறது. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தஞ்சாவூர் வெள்ளூர் எய்ருவரை ஆலயத்தில் உள்ள சோமஸ்கந்தரின் தலையில் ஸ்கந்தனின் வலது கை அபாயமுத்திரை காட்டிய வண்ணம் நீண்டு இருக்க இடது கை வரத கோலத்தை காட்டும் அமைப்பிலும் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. விக்டோரியா அருங்காட்சியகத்தில் உள்ள 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சோமஸ்கந்தனின் ஸ்கந்த வடிவம் சமபங்க கோலத்தில் கரங்களில் மலர்களை ஏந்திய வண்ணம் காட்சி தரும் அமைப்பில் உள்ளது. இந்த கலை வண்ணம் சிறந்து விளங்கும் வகையில் அமைந்துள்ளது. அதே 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த குன்னாண்டார் ஆலயத்தில் உள்ள சோமஸ்கந்தரின் சிலையில் அவருடைய கரங்களில் மலர்கள் காணப்படுகின்றன.
தலையை சடைமுடி அலங்கரிக்கிறது. பங்கால் ஆலயத்தில் உள்ள சோமஸ்கந்தரின் தலையில் ஸ்கந்தனின் இரண்டு கரங்களும் நீண்டிருக்க இடது கால் நேராகவும் வலது கால் சற்றே முன்னோக்கி வளைந்து நின்ற நிலையிலும் காணப்படுகிறார். சரிங்களா? அவங்க வந்து முருகன் என்றாலே அழகு, ரெடியா இருக்கார் பக்தனை காக்க வர்றதுக்கு. பங்கால் ஆலயத்தில் உள்ள சோமஸ்கந்தனின் சிலையில் ஸ்கந்தனின் இரண்டு கரங்களும் நீண்டிருக்க இடது கால் நேராகவும் வலது கால் சற்றே முன்னோக்கி வளைந்து உள்ள நிலையிலும் காணப்படுகிறது. தில்லையாடி சோமஸ்கந்தரின் சிலையில் ஸ்கந்தனின் கைகளில் மலர்கள் உள்ளன. கால்களில் சதுர தோற்றத்தில் காட்சி தருகின்றார். அதாவது அவர் ஒன்று உட்கார்ந்துருக்காரு, இல்லை பக்தர்களை காக்க வர்றதுக்கு ரெடியா இருக்காரு. ராமனந்தீஸ்வரா ஆலயத்தில் உள்ள சோமஸ்கந்தனின் சிலையில் வலது கையில் மலர் இருக்க இடது கையில் கீழ்நோக்கி நீண்டுள்ளது. திருப்பனையூர் சௌந்தரீஸ்வரர் ஆலயம் மற்றும் கொடவாசல் கோணீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சோமஸ்கந்தரின் சிலையில் உள்ள ஸ்கந்தன் பத்மாசன காட்சியில் அமர்ந்து கொண்டு கைகளில் மலர்களை ஏந்தியவாறு உள்ளார். திருவள்ளிமலை ஆலயத்தில் காணப்படும் முருகன் வித்தியாசமான கோலத்தில் உள்ளார். வலது கை கடா முத்திரைன்னு ஒன்றுக்கு காட்சியளிக்கவும் இடது கை மேலே தூக்கியபடியும் உள்ளது. வலது கால் ஏதோ யுத்தத்திற்கு கிளம்புவார் போல அமைந்திருக்க காதுகளை பத்திர குண்டலங்கள் அலங்கரிக்கின்றன. பாண்டியர் காலத்து சிலைகளில் மிக அற்புதமானவை திருப்பரங்குன்றம் மற்றும் திருப்பாக்கலி ஆலயங்களில் உள்ள ஏகாம்பரநாதர். ஓகேங்களா? அது ரொம்ப அழகானது. அடுத்து வந்து விஜயநகர காலத்தில் நிறைந்த பித்தளை உலோகத்திலான சிலைகள் செய்யப்பட்டுள்ளன. அதில் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்கந்தன் தன் கரங்களில் மலர்களை ஏந்தியவாறு நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறார். ஹோசூரில் உள்ள சிற்பங்களில் ஸ்கந்தன் மாடு ஒன்றின் மீது சாய்ந்து நின்றபடி கடூரா தோற்றத்தை தந்தபடி இருக்கிறார். விஜயநகர சிற்பங்களில் உள்ள கரண்ட மகுடம் அதிக நீளமாக உள்ளது. ஆபரணங்களும் அதிகமாகவே உள்ளது. உதயாபாளையம் கொழுமூர் ஆலயத்தில் உள்ள சோமஸ்கந்தரின் சிலையில் உள்ள ஸ்கந்தனின் தலை விரிந்த கோலத்தில் உள்ளது. ஆனால் மாலைகளும் காதணிகளும் அற்புதமான தோற்றம் தரும் வகையில் செதுக்கப்பட்டுள்ளன. கல்லிடைக்குறிச்சி சோமந்தர் கோவிலில் உள்ள ஸ்கந்தன் சிலையில் அவர் முன்னால் தெரியும்படி இரண்டு இரண்டு கால்களையும் ஒரே மாதிரியாக வைத்துக் கொண்டு உள்ளார். திருக்குறளத்தில் உள்ள குரலநாதசுவாமி ஆலயத்தில் உள்ள ஸ்கந்தன் இடது காலை மடித்து ஆசனம் போல வைத்திருந்தும் வலது காலை குடிகாசன கோலத்தில் வைத்தபடி இருக்க தலை அலங்காரம் குரிதமுகுடா தோற்றத்தில் செய்யப்பட்டுள்ளது. கல்வெட்டுகளில் சோமஸ்கந்தன் சலுவான்குப்பத்தில் உள்ள அதிரானகண்டா ஆலயத்தில் உள்ள கல்வெட்டுகளில் சிவனை பசுபதி என்றும் பார்வதியை மலைமகள் என்றும் ஸ்கந்தனை குஹா என்றும் கூறப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழனின் உமா ஸ்கந்த சாகித்யத்திலும் இவ்வாறே கூறப்பட்டுள்ளது. ஆகமங்களில் சோமஸ்கந்தன். ஸ்ரீ தன்வந்திரி என்ற நூல் சோமஸ்கந்தன் இரண்டு கைகளை கொண்டு குழந்தையாகவும் பத்மாக்களை வைத்து உள்ளபடியாகவும் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. காஷ்யப்ப சில்ப சாஸ்திரம் உட்கார வேண்டிய முறை, நிற்கும் போது, நாட்டியம் ஆடும்போது நேரங்களில் இருக்க வேண்டிய முகபாவங்களை காட்டுகின்றது. சிலை ஒரு சிலை குழந்தை சிலைனா சன்னவீராவை அதாவது வந்து அணிந்து கொண்டு இருக்க வேண்டும். சிலை வந்து நிச்சயமாக உடுப்பு இருக்கணும்னு சொல்கிறாங்க. வலது கை சுகி முத்திரையை காட்டி கொண்டு இருக்க வேண்டும். சில்ப ரத்னா என்ற நூலின்படி இரண்டு கைகளில் ஒன்றில் பூவையும் அல்லது வரத முத்திரையும் காட்டிக்கொண்டும் வலது கை புத்தகங்களை ஏந்தி கொண்டும் இருக்க வேண்டும் என்கிறது. அதில் அப்படி அமர வேண்டும், நிற்க வேண்டும், நாட்டிய தோற்றம் ஏது என்பதையும் விவரிக்கப்பட்டுள்ளது. நாட்டியனம் ஆடுகையில் இடது கையில் பழத்தை வைத்து கொண்டும் வலது கை சுகி முத்திரையை தந்தபடியும் இருக்க வேண்டும் என்கிறது. ரௌரவகாம என்ற நூல் கரண்ட மகுடம் மற்றும் பூக்களை பற்றி விளக்கி கூறுகிறது. என்ற நூல் கரண்ட மகுடம் மற்றும் பூக்களை பற்றி விளக்கி கூறுகிறது. அதிலும் எப்படி அமர வேண்டும், நிற்க வேண்டும், நாட்டிய தோற்றம் எது என்பதையும் விளக்கியுள்ளது. இலக்கியங்களில் சோமஸ்கந்தன் சிவன் பார்வதிக்கு இடையே அமர்ந்துள்ள ஸ்கந்தனை குமாரவேல் என கந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது சிவன் பார்வதி இருவரின் தோற்றங்களை இரவும் பகலும் என வர்ணிக்கிறது. ஸ்கந்தனின் நிலை இரு காலகட்டமும் மாறும் நேரமான மாலையை போன்றது என்று கூறுகிறது. குமரகுருபரனின் பிறப்பான் திரட்டில் சோமஸ்கந்தனின் காணப்படும் குமரனை நகிலம் குலவி, அதாவது குழந்தை என கூறியுள்ளது. குமார மடமை குமார மகிமை என்ற படைப்பில் ஸ்கந்தனை மழலை என்று கூறப்பட்டுள்ளது. இவை அனைத்திலும் இருந்த ஸ்கந்தனின் வடிவமைப்பில் காணப்படும் ஸ்கந்தனுக்கு உள்ள முக்கியத்துவம் புரிகிறது. குமரரோட மகிமையை பற்றி நம்ம நிறையா பார்த்தோம். ரொம்ப அழகானது சரிங்களா? உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் கங்கணபதியே நமோ நம. ஓம் முருகா.